Hello guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபாண்ட் ஃபேமிலிஸ். ஓகேவா? ஃபாண்ட் ஃபேமிலிஸ்னால் என்ன, HTML font ஃபேமிலிஸ்னால் எப்படி இருக்கும் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஓகேவா? ப்ரெசன்டேஷன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? What is font family zoom பண்ணிக்கிட்டா, what is font families. ஓகேவா? Old HTML people used for font tag. ஓகேவா? ஃபாண்ட் ஸ்டைல்னால் டிசைனு, அதோட சைஸு, வெயிட்டு, கலரு, ஃபேமிலி, இதெல்லாம் வந்து ஃபாண்ட் ஃபேமிலிஸில் வந்து இருக்கும். இப்போ வந்து மாடர்ன் HTML5 வந்தனால நம்ம CSS use பண்ணி ஃபாண்ட் ஃபேமிலிஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுறோம். ஓகேவா? ஃபாண்ட் ஃபேமிலிஸோட ப்ராப்பர்ட்டிஸ். ஃபாண்ட் ஃபேமிலினா அது என்னன்னா ஒரு செட் ஆஃப் ஃபாண்டை வந்து மாற்றுறது. ஏரியல், அதோட ஃபேஸ் வந்து பார்த்தோம்னா ஏரியல் இருக்கும், Times New Roman, font size, font weight, font style, colour change பண்ணுறது, அதோட ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணுறது, ஒரு திக்னஸ் வெயிட் வந்து காட்டுறது, ஃபாண்ட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது. ஓகேவா? இப்போ இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்த்துலாமா? ஆல்ரெடி கோடு வந்து நான் டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இதை ரன் பண்ணி பார்க்குமா? இந்த கோடோட பேத்தை வந்து நான் காப்பி பண்ணுறேன், காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஆல்ரெடி நான் வந்து கோடு வந்து டைப் பண்ணி வச்சுருந்தேன். Ctrl+V enter அழுத்துறேன். ஓகேவா? வந்துருச்சா? Font tag example, this is a Arial font in blue colour அப்படின்னு வந்துருச்சா? இங்கே என்ன நம்ம கொடுத்துருந்தோம்? கலர் வந்து ப்ளூ கலர்னு கொடுத்துருந்தோமா? இப்போ ப்ளூ கலர் தேவையில்ல, ரெட்டு கொடுக்குமா? ரெட் கலர் கொடுத்துருக்கேன்னா ரெட் கலர் வந்து வேணாம், ஆல்ரெடி ரெட்டு கொடுத்துருவோம், இல்லை ரெட் கலரே கொடுக்கும். ஓகேவா? இப்போ ரன் பண்ணி பார்க்குமா? ரெட் கலராக மாறிடுச்சா? சைஸ் வந்து எனக்கு 50 தேவையில்லை, 100ஆக மாற்றுறேன். 100 மாற்றிட்டேனா இப்போ ரன் பண்ணி பார்க்குமா? சைஸ் வந்து 100 மாறி இருக்கானே. ஓகேவா? மாறி இருக்கா?
சைஸ் வந்து ஒரு 300 கொடுக்கும். ஃபாண்ட் சைஸ் மாறல, ஏன் மாறல? சைஸே வந்து 100 தான். ஓகேவா? இப்போ சைஸ் வந்து 20 கொடுக்கும். இப்போ ரன் பண்ணி பார்க்குமா? சேவ் பண்ணிட்டோமா முதல்ல? ஓகேவா? சைஸ் மாறிடுச்சா? ஓகே. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபாண்ட் ஃபேமிலிஸ்லாம் என்னென்ன இருக்குது அதெல்லாம் பார்க்கலாமா? இப்போ ஸ்டைலில் போய்ட்டு H2 வந்து டைப் பண்ணுறேன்னா, H2 type பண்ணி என்ட்ரு ஐத்தி ஃபாண்ட் ஃபேமிலிஸ்லாம் என்னென்ன இருக்குது பாருங்கள். ஃபாண்ட் ஃபேமிலி கொடுத்துட்டேன்னா என்னென்ன கொரியர் நியூ இருக்குது, அடுத்தது ஃப்ராங்க்லின் இருக்குது, கில்சன் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபாண்ட் ஃபேமிலிஸ். ஓகேவா? இதில் வந்து நம்ம என்ன கொடுக்குறோன்னா இந்த வெரண்டா இது கொடுத்துருமா? ஓகே, இதை கொடுத்துட்டு இப்போ ரன் பண்ணி பார்க்கலாமா? H2O இந்த ஃபாண்ட் டேக் எக்ஸாம்பிள் இருக்குல்ல, அது மட்டும் மாறும். இப்போ எப்படி இருக்குது? இப்படி இருக்கா? மாறிடுச்சா? ஓகேவா? இப்போ வந்து அதோட கலர் சேஞ்ச் பண்ணுமா? கலர் என்ன கலர் கொடுக்கலாம்? அக்வா கொடுத்துட்டா, அக்வா கொடுத்துட்டு இப்போ வந்து ரன் பண்ணி பார்க்குமா? அக்வா மாறிடுச்சா? இதுதான் ஃபாண்ட் ஃபேமிலிஸ்னால் என்னென்னு பார்த்துட்டோமா? ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஹெட்டிங் டேக்ஸ், ஹெட்டிங்னா என்னென்னு பார்க்கலாம்.